வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். இன்றும் குவைத்தினுடைய பொது மன்னிப்புகள் தொடர்பாக கிடைக்கப்பட்ட செய்திகளின் விளக்கங்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். குவைத்தில் இருக்கும் குடியேற்றவாசிகள் நாட்டை விட்டு வெளியேற விசேட உத்தரவுகள். ஆகவே குவைத்தில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான பொதுமன்னிப்பு காலம் வழங்கப்பட்டு ஒரு வாரங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில் இம்மாதம் 17ஆம் திகதி இந்த பொதுமன்னிப்பு காலம் தொடங்கியது. இந்த பொதுமன்னிப்பு காலம் ஜூன் 17ஆம் திகதி வரை இருக்கும். ஆகவே இந்த பொதுமன்னிப்பு காலம் நடைமுறையில் இருக்கும் கால பகுதியில் சட்டவிரோதமாக குவைத்தில் தங்கியிருக்கும் அனைவரும் வெளியேற வேண்டும் என்று அந்த நாட்டு அரசு கடுமையான உத்தரவு ஒன்றை வழங்கியுள்ளனர். சுமார் 19,620 இலங்கையர்கள் தற்பொழுது செல்லுபடியான விசா இன்றி சட்டவிரோதமாக குவைத்தில் இருப்பதாக குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம் விசேட அறிக்கை ஒன்றை வழங்கியுள்ளனர். ஆகவே அவசர அவசரமாக இந்த 19,620 இலங்கையர்களும் உடனடியாக உங்களை பதிவு செய்து கொண்டு தாயகம் செல்வதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுமாறு இலங்கை தூதரகமும் ஒரு கடுமையான உத்தரவு ஒன்றை சொல்லியிருக்கின்றனர். இந்த நிலையில் குவைத் அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட பொதுமன்னிப்பு காலத்துக்குள் அந்த நாட்டிலிருந்து வெளியேறுபவர்கள் அபராதம் விதிக்கப்படாது என்று சொல்லப்படுகின்றது. மீண்டும் நீங்கள் குவைத்திற்கு சட்டபூர்வமாக மீண்டும் திரும்பி வரலாம். ஆகவே குறித்த தரப்பினர் மீண்டும் குவைத்துக்குள் சட்டபூர்வமாக நுழைய அனுமதியும் வழங்கப்படுகின்றது. மார்ச் மாதம் 14ஆம் திகதி வரை சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட விசா இன்றி குவைத்தில் தங்கியிருந்த நபர்களுக்கு மாத்திரமே இந்த பொதுமன்னிப்பு காலம் வழங்கப்படுகின்றது. மார்ச் 14ஆம் திகதி 2024ஆம் ஆண்டின் பிறகு வீட்டை விட்டு ஓடியவர்களுக்கு இந்த சட்டம் பொருந்தாது. ஆகவே இந்த குற்றச்சாட்டுகள் தவிர சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது காவல் நிலையங்களில், நீதிமன்றங்களில் ஏதேனும் வழக்குகள், குற்றச்சாட்டுகள், முறைப்பாடுகள் இருந்தால் பொதுமன்னிப்பு காலத்தை பயன்படுத்தி குவைத்திலிருந்து வெளியேற அனுமதிக்கப்பட மாட்டார்கள். நீங்கள் அதற்குரிய அபராதங்களையும் வழக்குகளையும் முடிவடைய செய்ய வேண்டாம். குவைத்தில் சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் ஒருவர் குவைத்தில் சட்டபூர்வமாக தொடர்ந்து தங்க நினைத்தால் குவைத் அரசாங்கம் நிர்ணயித்த அபராத தொகையை செலுத்தி செல்லுபடியாகும் விசாவை பெற்று அந்த நாட்டில் தங்குவதற்கான வாய்ப்பை குவைத் அரசு வழங்குகின்றன. அதிகபட்சமாக 600 தினார் வரை இந்த அபராத தொகை வரும். இதே நேரத்தில் குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகமாக இருந்தாலும் சரி, இந்திய தூதரகமாக இருந்தாலும் சரி, அவர்களும் துரித கதியில் தங்களுடைய வேலைகளை துரித கதியில் செய்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த ரமலான் கால பகுதியில். இதே நேரத்தில் இன்றைய தினம் ஒரு ஊடக அறிக்கை ஒன்றை கூட இலங்கை தூதரகம் வெளியிட்டிருந்தனர். ஆகவே இலங்கை தூதரகம் வெளியிடப்படும் ஊடக அறிக்கையும் விசேடமாக கவனத்தில் கொண்டு பார்த்த வண்ணம் இருங்கள்.
இன்றைய தினம் வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையில் சொல்லப்பட்ட விடயம், இன்றைய தினம் வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கை என்னவென்றால், இந்த அறிவிப்பு சாதாரண நடைமுறையின் கீழ் கடவுச்சீட்டு பெற விண்ணப்பித்தோருக்கு குறித்ததாகும். ஆகவே பொது மன்னிப்பு காலத்தின் கீழ் தற்காலிக கடவுச்சீட்டுகளை பெற விண்ணப்பித்தவர்களுக்கு அல்ல என்பதை மீண்டும் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். உங்களுக்குரிய அறிவித்தல் நாங்கள் சரியான நேரத்தில் அறிவிப்போம் என்று சொல்லியிருக்கின்றனர். ஆகவே ஒரு சில இலக்கங்கள் விண்ணப்பதாரிகளின் கடவுச்சீட்டுகள் தற்சமயம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக புதிதாக விண்ணப்பித்தவர்கள் கடவுச்சீட்டுக்கு குறிப்பாக 2023 KWT AC 3702 தொடக்கம் KWT 2024 ஆண்டு KWT AC 0381 இடைப்பட்ட விண்ணப்பதாரிகளின் கடவுச்சீட்டுகள் தற்சமயம் குவைத் தூதரகத்துக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே உரிய நபர்கள் உங்களுடைய நேரங்கள் இருக்கின்றது. காலை 8:30 மணி தொடக்கம் வார நாட்கள் காலை 8:30 மணி தொடக்கம் பிற்பகல் 12:30 மணி வரை பெற்றுக்கொள்ளலாம். தகவல் குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம். உங்களுடைய மஞ்சள் சீட்டை இருக்கும் அல்லவா, அதில் இலக்கங்கள் இருக்கும், வடிவாக பார்த்து கொள்ளுங்கள். 2023 KWT AC என்று அங்கால் தொடங்கும். KWT 2023 இருக்கு. 2024 ஆண்டுக்குரிய ஒரு தொகை விண்ணப்பங்களும் கிடைக்கப்பட்டிருக்கின்றது கடவுச்சீட்டுக்கள். ஆகவே நீங்கள் உரிய நேரங்களில் சென்று கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ளுங்கள். ஒருவேளை பொதுமன்னிப்பின் அடிப்படையில் இதுபோன்று விண்ணப்பங்கள் வெளியிடப்படும் அந்த நேரத்தில் KWT என்று கிடக்கும், அதற்கு அடுத்தபடியால் அவுட் பாஸ் என்று கிடக்கும், AUT OUT என்று கிடக்கும். ஆகவே இலங்கை தூதரகத்தின் வலைத்தள முகவரிகளை மிக கவனமாக பார்த்து கொண்டிருங்கள். கண்டிப்பாக நாங்களும் தெரியப்படுத்துவோம். குவைத்துக்கான இந்திய தூதுவர் குவைத் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சரை சந்தித்துள்ளார். குவைத்துக்கான இந்திய தூதுவர் ஆதர்ஸ் அவர்கள் நேற்று கலாச்சார அமைச்சர் அப்துல் ரஹ்மான் அவர்களை சந்தித்துள்ளார். இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பை குறிப்பாக ஊடகங்கள், தகவல், கலாச்சார களத்தில் வலுப்படுத்துவதற்கான வழிகள் குறித்தும் தூதுவர் விவாதித்துள்ளார். குவைத்தில் மருத்துவ கோளாறு காரணமாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இழப்பீடாக 1,11,000 தினார் வழங்க நீதிமன்றம் தீர்ப்பு. குவைத்தில் சிகிச்சையின் பிறகு நோயாளியாக இறந்த வழக்கில் நோயாளியின் குடும்பத்திற்கு 1,11,000 தினார் இழப்பீடு வழங்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு வழங்கியுள்ளது. மருத்துவ சிகிச்சையின் பிழை காரணமாக உயிரிழந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கே முதல் வாரிசுக்கு சுகாதார அமைச்சகம் 2 மருத்துவர்களுக்கும் இவ்வளவு பெரிய தொகை செலுத்த வேண்டி இருக்கின்றது. முன்னதாக வழக்கை விசாரித்த சிவில் முதல்நிலை நீதிமன்றம் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு 1,56,000 தினார் வழங்க உத்தரவிட்டார். இதனை எதிர்த்து சுகாதார அமைச்சு மேன்முறையீடு செய்துள்ளதுடன் மேன்முறையீட்டு நீதிமன்றம் தொகையை 1,11,000 தினார்களாக குறைத்துள்ளனர். இந்தியர் நல்வாழ்வு பேரவை குவைத் மண்டலம் இஸ்லாமிய பிரச்சார பேரவை நடத்தும் சஹர் ஒன்று கூடல் நிகழ்ச்சியில் இலங்கை நாட்டைச் சேர்ந்த அப்துல் ஹமீது குவைத் தமிழர் ஓட்டுநர் சேவை மையம் சிறப்பு விருந்தினர் அப்போது எடுத்த புகைப்படம். தகவல் இந்தியர் நல்வாழ்வு பேரவை குவைத் மண்டலம் தொண்டரணி செயலாளர் அப்துல் ரசீத். குவைத்தில் சட்டவிரோத வாக்குப்பதிவு விளம்பரங்களுக்கு 5000 தினார் அபராதம். குவைத்தினுடைய முனிசிபாலிட்டி தேர்தல் விளம்பர விதிமுறைகள் குறித்து கடுமையான எச்சரிக்கை வழங்கியுள்ளனர். உரிமம் பெறாத தேர்தல் விளம்பரங்களை வைப்பது அல்லது தனியார் குடியிருப்பு சொத்துக்களை தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துதல் போன்ற எந்த ஒரு மீறலுக்கும் 5000 தினார் வரை அபராதம் விதிக்கப்படும். சமீபத்திய அறிக்கையில் நகராட்சியானது அமலாக்கத்துக்கான அதன் உறுதிப்பாட்டை அடிக்கோடிட்டு காட்டியிருப்பதுடன் அதன் கழக குழுக்கள் பிராந்தியமும் முழுவதும் தேர்தல் தலைமையகம் மற்றும் விளம்பரங்களை தீவிரமாக கண்காணிக்கும் என்றும் அறிவித்துள்ளனர். குவைத்தில் இன்றைய தினம் இலங்கையைச் சேர்ந்த ஒரு பெண்மணி ஒருவர், ஒரு வீட்டு பணிப்பெண் ஒருவரும், அதே நேரத்தில் இந்தியாவைச் சேர்ந்த வீட்டு சாரதி ஒருவரும் தற்கொலை செய்து கொண்டார்கள் என்ற ஒரு துயரமான செய்தி ஒன்று கிடைக்கப்பெறுகின்றது. அவர்களுடைய முழு பெயர் விவரங்கள் எமக்கு கிடைக்கப்பெறவில்லை. இலங்கையைச் சேர்ந்த பெண்மணி ஒருவரும் வீட்டு சாரதியாக பணியாற்றி கொண்டிருக்கும் இந்தியாவைச் சேர்ந்த ஒருவரும் அவர்களுடைய அறையில் 2 பேரும் கழுத்து அறுபட்ட நிலையில் இரத்த வெள்ளங்களில் மீட்கப்பட்டனர். இதில் சம்பவ இடத்தில் இந்தியாவைச் சேர்ந்த ஓட்டுநர் உயிரிழந்திருக்கின்றார். இலங்கையைச் சேர்ந்த பெண்மணி மிகவும் இரத்தப்போக்கு காணப்படுகின்றது. தற்சமயம் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த விவரங்கள் மட்டுமே தற்சமயம் எமக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான முழு செய்திகள் தெரிந்த நண்பர்கள் எமக்கு தெரியப்படுத்துங்கள். குவைத் நாட்டுக்கு நீங்கள் வேலைவாய்ப்புக்காக வந்து இந்த நாட்டில் தற்கொலை செய்து கொள்கின்றீர்கள் என்றால் அடுத்த கட்டம் எத்தனை நபர்களுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்பதை மறந்துவிட்டு செல்கின்றீர்கள். மத்திய கிழக்கு நாடுகளை பொறுத்தமட்டில் நீங்கள் தற்கொலை என்று சென்றால் உங்களுடைய உடலை மீட்டு தாயகம் அனுப்புவதற்கு கிட்டத்தட்ட எத்தனை மாதங்கள் கடந்து செல்லும். வழக்குகள் இருக்க, வழக்குகள் முடிவுறுத்தப்பட வேண்டும். அதே நேரத்தில் இவ்வளவு காலம் இந்த நாட்டில் பல்வேறு துன்ப துயரங்களுக்கு மத்தியில் பணியாற்றி கொண்டிருக்கின்றீர்கள். தாயகம் செல்வதற்குரிய வழிகள் நிறைய இருக்கின்றன. ஆனால் இது போன்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலையில் சமூக ஆர்வலர்கள் இவ்வாறு உங்கள் உடல்களை மீட்டு அனைத்து வழக்குகளையும் நல்லபடியாக வென்று உங்களை தாயகம் அனுப்பி வைப்பதற்கு இவ்வளவு படாத பாடு படுகின்றார்கள். அதுவும் இது போன்ற ஒரு கீழ்த்தரமான வேலை காரணமாக குடும்பங்கள் எண்ணி நீங்கள் குடும்பங்களை எண்ணி பார்ப்பதும் இல்லை. இந்த செய்திக்கு பதில் சொல்வதற்கு எமக்கு தெரியவில்லை. கிடைக்கப்பெற செய்தியை அப்படியே தந்திருந்தோம். இந்த செய்திகள் தொடர்பான முழு செய்திகள் தெரிந்தால் எமக்கு அனுப்பி வையுங்கள்.
தொடர்ந்து நேற்றைய செய்திகளுக்கு நிறைய நண்பர்கள் கொமெண்ட் செய்திருக்கின்றீர்கள். ஆனால் நிறைய சந்தேகங்கள் இருப்பதாக சொல்லி இருக்கின்றீர்கள். இலங்கை தூதரகத்தில் பதிவு செய்திருக்கின்றோம், 2023ஆம் ஆண்டு மீண்டும் பதிவு செய்ய தேவையில்லையா என்ற விவரங்களை நிறைய நண்பர்கள் கேட்டிருக்கின்றீர்கள். கண்டிப்பாக இலங்கை தூதரகம் வெளியிட்ட ஊடக அறிக்கையில் கூட நாங்கள் திட்ட தெளிவாக சொல்லியிருந்தோம். மீண்டும் குவைத் தூதரகம் நீங்கள் வர வேண்டாம் என்ற அறிவித்தலை அவர்கள் சொல்லியிருந்தார்கள். உங்களுக்கு மேலும் சந்தேகம் இருந்தால் உங்களுடைய அவுட் பாஸ் நம்பர் இருக்கும் அல்லவா, அந்த நம்பரை எடுத்து இலங்கை தூதரகத்துக்கு மின்னஞ்சல் மூலம் தெரியப்படுத்துங்கள். உடனடியாக உங்களுக்கு மின்னஞ்சலில் உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தையும் போட்டுவிடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு குறுகிய நேரத்தில் மின்னஞ்சல் வழியாகவோ அல்லது தொலைபேசி வழியாகவோ தொடர்புகளை ஏற்படுத்தி உரிய பதில்களை அவர்கள் தருகின்றார்கள். ஆகவே அவுட்பாஸ் நம்பர் இருப்பவர்கள் மீண்டும் பதிவுகள் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய நண்பர்கள் இதை கருத்துக்களாக கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். தூதரகம் வெளியிட்டுள்ள அறிவித்தலில் ஏற்கனவே கடவுச்சீட்டு இல்லாதவர்கள், சட்டவிரோதமாக இருப்பவர்கள் தூதரகத்தில் பதிவுகளை மேற்கொண்டு ஒரு படிவங்களை பெற்றுக்கொண்டவர்கள் மீண்டும் தூதரகத்தில் பதிவுகள் மேற்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. தூதரகம் நீங்கள் எப்போது செல்ல வேண்டும், எப்படி செல்ல வேண்டும், உங்களுடைய பயண ஆவணங்கள் தொடர்பான தகவல்களை நாங்கள் மீண்டும் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். நேற்றைய செய்தியில் படித்த ஒரு விவரத்தை உங்களுக்காக தருகின்றோம். நான் இலங்கையைச் சேர்ந்தவர். குவைத்தில் 7 வருடங்கள் வந்து 7 வருடங்களாக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். ஒரு வீட்டில் 4 ஆண்டுகளாக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். ஆனால் வீட்டை போவதற்கு விடுவார்களாக இல்லை என்றும் சொல்லியிருக்கின்றார். அவருடைய பெயர் ராணி என்று இருக்கின்றது. ஆகவே மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம், இந்த பொதுமன்னிப்பு காலங்களை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீண்டும் இதுபோன்ற ஒரு பொதுமன்னிப்பு காலம் வரும் என்று நீங்கள் கனவில் கூட நினைத்திருக்க வேண்டாம் என்றும் குவைத்தினுடைய உள்துறை அமைச்சு கூட இது தொடர்பான விசேட எச்சரிக்கை தகவல் ஒன்றை வழங்கியிருக்கின்றார்கள். ஆகவே கடுமையாக சட்டவிரோதமாக இருப்பவர்கள் கடுமையாக இதை பின்பற்றுமாறு வேண்டப்படுகின்றீர்கள். நன்றி, வணக்கம்.